என்று தெரிந்துதான் தெய்வம் அன்றைக்கே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்றே என்னை சந்திக்க வைத்ததோ என்று என் உள்ளம் வருந்தும் அளவிற்கு உங்கள் குரலை கேட்ட எனக்கு இப்பொழுது நேரில் உங்கள் உங்களை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பினை ஏதோ ஒரு அனுகிரகத்தின் மூலமாக நான் உங்களை பெற்றேன். அது ஒன்றே எனக்கு போதுமானது என்று நான் அவரிடம் சொன்னேன். அதை கேட்டுக்கொண்டு என் தலைவன் சிரித்தார். அந்த சிரிப்பை என்னால் என்னால் கண்களால் பார்க்க முட முடியவில்லை என்று என்னால் நினைக்கும் பொழுது உள்ளம் வருந்துகிறது. ஆனால் அந்த சிரிப்பின் மூலமாக என்னுடைய அவருடைய குரலை நான் பெற்று அந்த குரலை சிரிக்கின்ற அந்த காந்த குரலை என்னால் உணர முடிந்தது. ஆகவே என் தலைவனுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவர் இப்பொழுது சென்றிருக்க வேண்டிய மனிதர் அல்ல. அவர் இன்னும் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம். அவர் இன்னும் இந்த மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய பணிகள் ஏராளம் ஏராளம். ஏனென்று சொன்னால், ஒரு தலைவன் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைகின்ற பொழுது அவருடைய எண்ணம் முழுமையாக ஈடேற வேண்டும் என்று சொல்வதை விட இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களினுடைய எண்ணம் ஈடேற வேண்டும் என்பதுதான் அனைவரும் எதிர்பார்க்கின்ற ஒரு நிதர்சனமான உண்மை.